பரம எருசலேமே பரலோகம் விட்டிறங்குதே. அலங்காரம் மணவாட்டியா அழகாக சொல்லித்திடுதே. ஆமென் அல்லேலூயா, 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 ஆமென் அல்லேலூயா.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேற பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென். இன்றைக்கு 29/5/2024 காலை சரியாக 7:15 மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் பரிசுத்த ஆவியானவருடைய ஒரு தெளிவான ஏவுதலின்படி, வழிநடத்துதலின்படி ஒரு இந்த காணொலியை உங்களுக்கு முன்பாக நான் கொண்டு வருகிறேன். அதாவது பிறப்பு சான்றிதழ் சம்பந்தமான ஒரு காரியத்தை தான் உங்களுக்கு முன்பாக நான் கொண்டு வருகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, என்னுடைய பிறப்பு சான்றிதழ் மத்திய அரசாங்கத்தினால் பிறப்பு இறப்பு பதிவுத்துறை, மத்திய அரசாங்கத்தின் அந்த பதிவுத்துறையினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பிறப்பு சான்றிதழ் என்பதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதே நேரத்தில் என்னுடைய மகனுடைய பிறப்பு சான்றிதழ் அந்த அங்கீகாரத்தை பெறவில்லை. தமிழக அரசின் பதிவுத்துறையினால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அவ்வளோதான். ஆனால் மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த பிறப்பு இறப்பு பதிவுத்துறையினால் அதற்கு அங்கீகாரம் வழங்கப்படவில்லை.
சரிங்களா? என்னுடைய பிறப்பு சான்றிதழில் யூனிக் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குது. என்னுடைய ஆன்லைன் பெர்த் சர்டிஃபிகேட்டில் டிஜிட்டல் சிக்னேச்சர் இருக்கிறது. அதாவது பச்சையில் ஒரு டிக் போட்டிருக்கும் அன்பானவர்களே. ஆனால் என்னுடைய மகனுடைய பிறப்பு சான்றிதழில் அந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் கிடையாது அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? என்னுடைய பெர்த் சர்டிஃபிகேட்டில் QR கோடு இருக்குது. என்னுடைய மகனுடைய பெர்த் சர்டிஃபிகேட்டில் QR கோடு கிடையாது. ஆகவே அன்பானவர்களே, இதன் விவரங்களை, விளக்கத்தை உங்களுக்கு சொல்லும்படி பரிசுத்த ஆவியானவர் என்னை ஏவினார். அநேகமாக என்னுடைய மகனுடைய பிறப்புச் சான்றிதழை போல தான் பெரும்பாலானவர்களுடைய பிறப்புச் சான்றிதழ் இருக்கும் என்று பரிசுத்த ஆவியானவர் என்னோடு பேசுகிறார். காரணம், என்னுடைய பிறப்புச் சான்றிதழை நான் இப்பொழுது வாங்கியிருக்கிறேன். என்னுடைய பிறப்புச் சான்றிதழ் என்னுடைய ஆதார் கார்டின் அடிப்படையில், சரிங்களா? நான் மனு கொடுக்கும் பொழுது என்னுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வச்சு கொடுத்து அதெல்லாம் அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அன்பானவர்களே அந்த ப்ராசஸ்க்குள்ளே போயிருக்குது. அதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் என்னுடைய மகனுடைய பிறப்புச் சான்றிதழுக்கும் அவனுடைய ஆதார் கார்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா அவன் பிறக்கும் போதே அவனுடைய பிறப்பை பதிவு செய்து அப்படி வாங்கி இருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே என்னுடைய மகனுடைய ஆதார் கார்டுக்கும் அவனுடைய பிறப்பு சான்றிதழுக்கும் சம்மந்தம் இல்லை. சரிங்களா? என்னுடைய மகனுடைய பிறப்புச் சான்றிதழோடு அவனுடைய ஆதார் கார்டு இன்னும் லிங்க் செய்யப்படவில்லை. அதே விதமாக தான் பிறப்பு பதிவு செய்யப்பட்டு பிறப்பு சான்றிதழ் வாங்கியிருக்கிற எல்லாருக்கும் அதே பேட்டர்ன் தான். சரிங்களா? அப்படிப்பட்ட அவர் அனைவருடைய பிறப்பு சான்றிதழோடும் அவருடைய ஆதார் கார்டு நிச்சயமாக லிங்க் செய்யப்பட்டிருக்காது. சரிங்களா? அதற்கான அறிவிப்பை, உத்தரவை மத்திய அரசாங்கம் எப்போ கொடுக்குதோ அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் நீங்கள் பண்ண முடியும். சரிங்களா? ஆகவே இப்பொழுது அந்த பிறப்பு சான்றிதழ்கள் எதுவுமே மத்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பான தெய்வ பிள்ளைகளை. சரிங்களா? அது மட்டும் இல்லை, அப்படி ஆதார் கார்டு லிங்க் செய்யப்பட்டு அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம் அதை வெரிஃபை பண்ணும். அதை வெரிஃபை பண்ணி பார்க்கும்போது எல்லாமே என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும்னு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கோ அதெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் அந்த அங்கீகாரம் கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடைக்காது. அன்பான தெய்வ பிள்ளைகளை, என்னுடைய பிறப்பு சான்றிதழுக்கு நான் என்னுடைய ஆதார் கார்டை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. என்னுடைய ஆதார் கார்டை ஓப்பன் பண்ணாலே என்னுடைய எல்லா டாக்குமெண்ட்ஸும் அங்கே வந்துடும். சரிங்களா? என்னுடைய ட்ரஸ்ட் டாக்குமெண்ட் முதற்கொண்டு எல்லாமே அங்கே வந்துடும்.
சரிங்களா? அது மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே ஆன்லைன் ஜாதி சான்றிதழ் வாங்கியிருக்கிறேன். சரிங்களா? ஃபோட்டோவுடன் கூடிய, என்னுடைய ஃபோட்டோவோடு கூடிய என்னுடைய ஆன்லைன் ஜாதி சான்றிதழ் நான் வாங்கியிருக்கிறேன். சரிங்களா? புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இதை எல்லாமே அங்கே உள்ளே இருக்குது, உள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லை, ட்ரஸ்ட் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மத்திய அரசாங்கத்தின், மாநில அரசாங்கத்தின் முக்கியமான துறைகளில் எல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் நான் அனுப்பியிருக்கேன். கிட்டத்தட்ட 150 பக்கம். சரிங்களா? 150 பக்கம் மத்திய உள்துறை அமைச்சகத்தில் இருக்குது, FCRA டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது, அப்புறம் பேன் கார்டு டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. அன்பானவர்களே, வருமான வரித்துறை அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. எல்லா இடத்துக்கும் நான் அனுப்பி வச்சுருக்கேன். 150 பக்கத்துக்கும் மேலே அதெல்லாம் தச்சு புத்தகமாக தச்சு அங்கே நான் அனுப்பியிருக்கிறேன். அதுபோல் தமிழ்நாடு அரசாங்கத்தின் தலைமைச் செயலகத்தில் இருக்குது. அப்புறம் தமிழக அரசு பதிவுத்துறை அங்கே இருக்குது. அப்புறம் திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸில் இருக்குது. அப்புறம் நாங்குநேரி தாலுகா ஆஃபீஸில் இருக்குது. அதே மாதிரி அனுப்பியிருக்கேன். 150 பக்கத்துக்கு மேலே இதெல்லாம் புக்காக போட்டு நாங்கள் அனுப்பியிருக்கேன். ஆகவே என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே மத்திய மாநில அரசுகளிடத்தில் இருக்குது. எல்லாம் கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டாங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டாங்க. அதை ஏற்றிருக்கு அப்படிங்கிற அந்த சீல் வச்சு, மத்திய அரசாங்கத்தின் சீல் வச்சு, கையெழுத்து வச்சு அதனுடைய பிரதி எனக்கு வந்திருக்கு. சரிங்களா? அதெல்லாம் நான் வச்சுருக்கேன். சும்மா சாதாரணமாக இல்லை. என்னுடைய பிறப்பு சான்றிதழை மத்திய அரசாங்கம் அங்கீகரித்திருக்கிறதுன்னா சாதாரணமாக கிடையாது அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? அதெல்லாம் பார்த்து, என்னுடைய ஜாதி சான்றிதழை பார்த்து என்னென்ன வேணுமோ, PAN card, trust PAN card, bank account எல்லாத்தையும் பார்த்து தான் அரசாங்கம் எனக்கு அந்த அங்கீகாரத்தை கொடுத்துருக்கிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளை, சும்மா இல்லை. அதுபோல் எல்லாரும் ஈஸியெல்லாம் வாங்க முடியாது. அன்பான தெய்வ பிள்ளைகளை, பரிசுத்த ஆவியானவர் இதை பேசு அப்படின்னு சொல்லி என்னோடு பேசினார். ஆகவே நான் சொல்கிறேன், எந்த ஸ்தாபனமும், எந்த கிறிஸ்தவ ஸ்தாபனம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? வாங்க முடியாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கொடுக்கணும். அதெல்லாம் கொடுக்கணும் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளோ ஈஸியெல்லாம் வாங்கிட முடியாது.
மத்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பிறப்பு சான்றிதழை. ஆகவே அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆமாம், எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், யாரையும் குறை சொல்லணும் குத்தம் சொல்லணும் அப்படின்னு சொல்லலை, தப்பாக நினச்சிக்காதீங்க. திருநெல்வேலி டயோசிஸில் சிஎஸ்ஐ டயோசிஸில் பிஷப்பாக இருக்கிறாங்களா, ARGST Barnabas, Right Reverend ARGST Barnabas ஐயா இருக்காங்கல்ல. அன்பானவர்களே, ARGST அப்படிங்கிறதுக்கு என்ன இது கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. நிச்சயமாக கொடுக்க முடியாது, நிச்சயமாக கொடுக்க முடியாது. ARGST அப்படிங்கிற இன்சியலுக்கு அதுக்குரிய பேரை கொடுக்கணும்ல, ஃபுல் நேம் கொடுக்கணும்ல, அதற்கான டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும்ல. நிச்சயமாக கொடுக்க முடியாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இந்த ட்ரஸ்ட் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸை நான் ஆன்லைனில் அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன், ஃபேஸ்புக்கில், அப்புறம் என்னுடைய யூடியூப் சேனலில். ஆண்டவர் அப்லோட் பண்ணி வை அப்படின்னாரு. இதை பார்த்து இதில் உள்ள அந்த டீட்ஸ் பைலாவெல்லாம் பார்த்து காப்பி பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேர், அட்ரஸ்ஸு, மற்ற ஒரு சில காரியங்களை மட்டும் மாற்றி இதே மாதிரி அவங்க பதிவு பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது, மற்றவங்க பதிவு பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா அன்பான தெய்வ பிள்ளைகளே? நான் அப்போ அப்படி யோசித்தேன். ஆண்டவர் சொன்னார், நீ அப்லோட் பண்ணு, அதை நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய ஊழியம் இது, யாரும் அப்படி பண்ண முடியாது அப்படின்னு ஆண்டவர் என்கிட்ட பேசியிருக்கிறார். அதனால தான் நான் தைரியமாக அதெல்லாம் அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஆமாம், யாரும் அப்படி பதிவு பண்ண முடியாது இதை மாதிரி. அப்படி பண்ணுறதுக்கு யாராவது முயற்சித்தா ஆண்டவர் அவங்கள உயிரோடு இருக்க விட மாட்டார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆமாம், த பெந்தேகோஸ்தே மிஷனுக்கு நான் அனுப்பி வச்சேன், என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பி வச்சு இதோடு கூட நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் ஸ்தாபனத்தை அப்படின்னு சொல்லி லெட்டர் அனுப்பினேன். எல்லாத்தையும் நான் வச்சுருக்கேன், சும்மா சொல்லலை, கதை சொல்லலை. சரிங்களா? என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து அதே மாதிரி காப்பி பண்ணி அவங்க புதுசாக பதிவு பண்ணதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ரெண்டு முக்கியமான தலைவர்களை ஆக்சிடென்ட்ல ஆண்டவர் கொன்னுட்டார். எனக்கு ஆண்டவர் பேசினார். ஆமாம், ஒரே ஆக்சிடெண்ட்டில் பெங்களூருக்கு போய்கிட்டு இருக்கும்போது கார் ஆக்சிடெண்ட்டில் ரெண்டு முக்கியமான தலைவர்கள் செத்து போனாங்க, ஸ்பாட்லேயே செத்து போனாங்க. ஆண்டவர் என்கிட்ட பேசினார், நீ கொடுத்த இந்த டீடை காப்பி பண்ணி அதை மாதிரி அவங்க பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க, விடமாட்டார். 4 மாவடிக்கு அனுப்பியிருக்கேன், இதே மாதிரி 150 பக்கத்துக்கு மேலே புக்கை அனுப்பியிருக்கேன். எனக்கு ஒரு சர்ச்சு கட்டி தாங்க இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி கேட்டு, சர்ச்சு கட்டி தர முடியாது அப்படின்னு எனக்கு லெட்டர் அனுப்புறாங்க 4 மாதத்துக்கு பிறகு. அப்போ அந்த டாக்குமெண்ட்டை எனக்கு திருப்ப அனுப்பணுமா வேண்டாமா? நான் அனுப்பின டாக்குமெண்ட்டை எனக்கு திருப்ப அனுப்பணுமா வேண்டாமா? அதை அனுப்பலை. அதை வச்சு அவங்க முயற்சி பண்ணாங்க, அவங்க புதுசாக பதிவு பண்ணதுக்கு முயற்சி பண்ணாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் FCRA லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டார். இனிமேல் அந்த 4 மாவடியை இழுத்து மூடுவார்.
இழுத்து மூடுவார். நான் அதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க உண்மையான ஊழியக்காரங்களாக இருந்தால் நான் அனுப்பின டாக்குமெண்ட்ஸ் எனக்கு திரும்ப வந்திருக்கணும், எனக்கு திரும்ப அனுப்பியிருக்கணும். எனக்கு சர்ச்சு கட்டி தர முடியாதுன்னு அனுப்புனாங்களா லெட்ரு? அதை அனுப்பலை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் விட மாட்டார், கர்த்தர் விட மாட்டார், நிச்சயமா விட மாட்டார். என்னுடைய பிறப்பு சான்றிதழை மாதிரி மத்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பிறப்பு சான்றிதழ் வாங்குவது அவ்வளவு ஈஸி கிடையாது. கிறிஸ்தவர்கள் வாங்குவது ஈஸி கிடையாது, கிறிஸ்தவர்கள் வாங்குவது ஈஸி கிடையாது, சுலபம் கிடையாது. கர்த்தரே வாங்க விட மாட்டார், கர்த்தரே வாங்க விட மாட்டார். அவர் எவ்வளோ பெரிய ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய உலக பிரசித்தி பெற்ற ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக வாங்க முடியாது, வாங்க முடியாது. இங்கே வந்து தான் ஆகணும், இங்கே வந்து தான் ஆகணும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே புரிந்து கொள்ளுங்கள். ஆமாம், அதுக்கெல்லாம் ஆதாரங்களை கொடுத்தாதான் அரசாங்கம் அப்படிப்பட்ட ஒரு பிறப்பு சான்றிதழை கொடுக்கும். தமிழக அரசாங்கம் ஈஸியாக கொடுத்துரும், ஆனால் மத்திய அரசாங்கம் கொடுக்காது, மத்திய அரசாங்கம் கொடுக்காது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, என்னுடைய மகனுடைய பிறப்பு சான்றிதழை அதுபோல மாற்றணும் அப்படின்னு சொன்னால் மத்திய அரசாங்கம் எப்பொழுது அந்த உத்தரவு போடுகிறதோ பிறப்பு சான்றிதழை ஆதார் கார்டுடன் இணைக்க வேண்டும், லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டு எப்பொழுது அதை செயல்படுத்த போகிறதோ அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் செய்ய முடியும். அதுக்கு முன்னால் முடியாது மற்றவங்களுக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை என்ன மாதிரி வயசில் உள்ளவங்க நீங்கள் பிறப்பு சான்றிதழ் வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணால் ஆதார் கார்டை ஃபேஸ் பண்ணி தான் இது பண்ணுவாங்க. ஆனால் மற்ற இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா வெரிஃபை பண்ணிட்டு அது அப்படியே இருக்கும், பெண்டிங்கிலே இருக்கும், பெண்டிங்கிலே இருக்கும். நான் இதை அந்த எல்லா டீட்டெயில்ஸையும் களக்காடு நகராட்சி அலுவலகத்தில் கொடுத்த போது அவங்க என்கிட்ட சொன்னது இதுதான், நாங்கள் இதை இப்போது ஆன்லைனில் அப்டேட் பண்ணிடுவோம், ஆனால் இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. அவங்க வெரிஃபை பண்ணி உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவங்க வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க அப்ரூவல் கொடுப்பாங்க. நாங்கள் கொடுக்க மாட்டோம். அதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நாங்கள் இந்த சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும். அதுக்கு 10 நாளுக்கு மேலே ஆகும் அப்படின்னாங்க. 10 நாளுக்கு மேலே ஆகும் அப்படின்னாங்க. அன்பானவர்களே, அதுபோல் 10 நாளுக்கு மேலே நான் திரும்ப போய் விசாரித்து போய் போய் விசாரிச்சுட்டே இருந்தேன், அப்டேட் பண்ணியிருக்காங்களா, வந்திருக்குதா வந்திருக்குதா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் எனக்கு கிடச்சிது பிறப்பு சான்றிதழ். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே ஆன்லைன் பிறப்பு சான்றிதழ் என்பது சாதாரணமல்ல, சுலபமல்ல.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, அது இல்லாமல் இனி வரும் காலத்தில் யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஆகவே ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க, எச்சரிப்பாக இருங்க. அதில் தான் இந்திய குடியுரிமையே அடங்கியிருக்கு. அசால்ட்டாக நினைக்காதீங்க. என்ன செய்ய வேணுமோ செய்ய வேண்டியதை செய்யுங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய ட்ரஸ்ட் சம்பந்தமான எல்லா டாக்குமெண்ட்ஸ், ஐடி கார்ட்ஸ், சர்டிஃபிகேட்ஸ், அரசு தரப்பிலிருந்து எனக்கு அனுப்பப்பட்ட முக்கியமான அந்த கடித நகல்கள், அப்புறம் 12A form, ட்ரஸ்ட்டுக்குள்ள பேங்க் அக்கௌண்ட் பாஸ்புக்கு, அப்புறம் அனைத்தையும், சரிங்களா, அனைத்தையும் நான் புத்தகமாக போட்டு ட்ரஸ்ட் சம்மந்தப்பட்ட படிவங்கள் இருக்குல்ல அன்பானவர்களே, அது சம்மந்தப்பட்ட படிவங்கள், அப்புறம் திருமணம் சம்மந்தப்பட்ட அந்த ரெஜிஸ்டர்ஸ், பேன் சர்டிஃபிகேட்ஸ், இது போன்ற அனைத்தையும் ஜெராக்ஸ் எடுத்து அதுபோல் புத்தகமாக தயார் பண்ணி நான் எல்லா அலுவலகத்துக்கும் அனுப்பி வைத்திருக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ட்ரஸ்ட்டுக்குரிய டாக்குமெண்ட்டில் Kingdom of Christ in Earth Mission Trust, the only Christian religious trust in the whole world. ஆமாம், உள்ள எல்லாம் இருக்குது. கிறிஸ்தவ மத ஸ்தாபனம் என்று சொல்லி பதிவு பண்ணி அதன் பெயரில் ஐடி கார்டு, எனக்கு ஐடி கார்டு, மகனுக்கு ஐடி கார்டு, ட்ரஸ்டிக்குரிய ஐடி கார்டு, அதுக்குரிய ஜெராக்ஸு, அப்புறம் இதில் நாங்கள் உறுப்பினராக இணைந்து கொள்வதற்கான அந்த விண்ணப்ப படிவம், எனக்கும் அப்படிதான், சரிங்களா. அந்த விண்ணப்ப படிவத்தை நானே நிரப்பி நானே அதில் கையெழுத்திட்டு சாட்சிக்கு 2 பேர் கையெழுத்து அதில் போட்டு, அதுபோல் தான் எல்லாருக்குமே, என் பையனுக்கும் அந்த மாதிரி தான், எங்கள் ட்ரஸ்டிக்கும் அந்த மாதிரி தான். அந்த மாதிரி விண்ணப்ப படிவங்களெல்லாம் பூர்த்தி பண்ணி அந்த மாதிரி சகல நடைமுறைகளையும் பக்காவாக பண்ணி வைத்திருக்கிறோம் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே அதெல்லாம் மத்திய அரசாங்கத்திடம் இருக்கிறதுனால தான். அது மட்டும் இல்லை, நான் உலகளாவிய ஒரே கிறிஸ்தவ மத ஸ்தாபனம் அப்படிங்கிற அங்கீகாரம் வேறு கேட்டுட்டு இருக்கோம்ல அன்பான தெய்வ பிள்ளைகளே. அதெல்லாம் எனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நான் இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நிச்சயமாக அதெல்லாம் கொடுத்துருவாங்க.
அப்படி நான் எல்லாம் பண்ணி அனுப்பியிருக்கிறேன். ஆகவே நான் ஒரு கிறிஸ்தவன் என்பதற்குரிய ஆதாரமாக என்னுடைய இந்த ட்ரஸ்ட் மூலமாக எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஞானஸ்நான சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ், சரிங்களா? ஞானஸ்நானம் கொடுத்தது வேற ஒரு பாஸ்டர் 1993இல். அந்த டீட்டெயில்ஸை எங்கள் ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட அந்த படிவத்தில் ஃபில்லப் பண்ணி, ஆகவே இதன் மூலமாக கையெழுத்து வச்சு அந்த என்னுடைய ஞானஸ்நான சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ், என்னுடைய ஐடி கார்ட்ஸ் எல்லாம் அன்பான தெய்வங்களை நான் அனுப்பியிருக்கிறதுனால என்னை கிறிஸ்டியன் என்று சொல்லி அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? இதெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை, ஆடிட்டிங் ரிப்போர்ட் 2021ஆம் வருஷத்துலேருந்து இதுக்கு பின்னால் தான் நான் முழு மூச்சாக ஈடுபட்டுருக்கேன், சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிட்டத்தட்ட 2018ஆம் வருஷத்துலேருந்து ஆடிட்டிங் ரிப்போர்ட்லாம் ரெடி பண்ணி அதெல்லாம் வச்சுருக்கேன். 2021ஆம் வருஷத்துலேருந்து ஆடிட்டிங் ரிப்போர்ட் இ ஃபில்லிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இ ஃபில்லிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? சும்மா சாதாரணமாக என்னுடைய பிறப்பு சான்றிதழை மத்திய அரசாங்கம் அப்ரூவ் பண்ணி கொடுக்கல. அவ்வளோ காரியங்கள் நான் செஞ்சிட்ருக்கிறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. அதன் கடைசி பகுதியாகத்தான் என்னுடைய தாத்தா பெயர் உள்ள ஒரு டாக்குமெண்ட் வேணும். அதை வச்சு எங்கள் தாத்தா பேர் துரைப்பாண்டியன் அப்படிங்கிறத நான் நிரூபித்து அதை பேன் கார்டில் அவங்க அப்டேட் பண்ணி அதுக்கப்புறம் பேன் கார்டு எனக்கு ஆக்டிவேட் ஆகும். இதெல்லாம் நான் கொடுத்ததுக்கப்புறம் அதெல்லாம் கரெக்ட் பண்ணி அப்புறம் e filling, auditing report e filling file பண்ணி அதுக்கப்புறம் எனக்கு இந்த ட்ரஸ்ட்டுக்கான இந்த ட்ரஸ்ட்டை என்ஜிஓவில் பதிவு பண்ணணும், சரிங்களா? எங்கள் ட்ரஸ்ட் இதுவரை என்ஜிஓவில் பதிவு பண்ணப்படலை. ஆகவே இதெல்லாம் முடித்து என்ஜிஓவில் பதிவு பண்ணதுக்கு ஃபஸ்ட்டில் தர்பன் ஐடி, அந்த தர்பன் ஐடியை வாங்கி அதுக்கப்புறம் எஃப்சிஆர்ஏயில் பதிவு பண்ணி அதை வாங்கி அதை பதிவு பண்ணதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எங்கள் ட்ரஸ்ட்டுக்கு, இந்த ட்ரஸ்ட்டுக்கு உலகளாவிய ஒரே கிறிஸ்தவ மதஸ்தாபனம் அப்படிங்கிற அங்கீகாரத்தை கொடுக்கும், அதுக்கான சர்டிஃபிகேட்டை கொடுக்கும் அன்பான தெய்வ பிள்ளைகளே. அதுக்கப்புறம் இந்த ட்ரஸ்ட்டுக்கு உரிய எஃப்சிஆர்ஏ லைசன்ஸ் அதுக்கு அப்ளை பண்ணி அந்த லைசன்ஸ் கொடுப்பாங்க. அந்த லைசன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் வெளிநாட்டு ஃபண்ட்ஸ் எங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே தான் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், அதனால் நான் பிறப்புச் சான்றிதழ் வாங்கியிருப்பதை போல மத்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு பிறப்புச் சான்றிதழ் வாங்கணுன்னா அவ்வளோ சுலபம் கிடையாது. ஆமாம், அவ்வளோ சுலபம் கிடையாது அன்பான தெய்வ பிள்ளைகளை, அதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இந்த ட்ரஸ்ட்டை பற்றிய டீட்டெயில்ஸ்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் சிந்திங்க. இதுவரை இருந்தது போல் இல்லாமல் கொஞ்சம் உங்களை மாற்றிக்க பாருங்கள். இந்த ட்ரஸ்ட்டு கூட ஒரு லிங்க் வச்சுக்கோங்க. உங்களால் என்ற காணிக்கைகளை கொடுங்க, அது உங்களுக்கு நல்லது பின்னால் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே, பரிசுத்த ஆவியானுடைய ஏவுதலினாலே நான் உங்களுக்கு இந்த காணொலி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
புதிய வானம் தோன்றுதே, புதிய பூமியும் காணுதே, பழைய யாவும் ஒழியுதே, புதிதயாவும் மாறுதே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.